அந்த வார்த்தை எதுக்கு பயன்படுத்துறீங்க? ஓடி ஒளிவான்னா ஏன்னா உடனடியே பாதிக்கப்பட்ட உடனே மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொல்லிருக்கணும்ல. ஏன் ஆறுதல் சொல்லல? பயமா? இன்றைக்கு யார் முதலமைச்சர், யார் டிஜிபி, இவர்களெல்லாம் தெரியாது என்று அந்த கூட்டணி கட்சி தலைவர் சொல்றார். வெக்கமா இல்ல? ஏங்க, ஒரு நாட்டுடைய முதலமைச்சருக்கே நடந்த சம்பவம் தெரியவில்லை என்றால் நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது? சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஐ டிஜிபிக்கு இது தெரியாது என்றால் யார் இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது? சிந்திச்சு பாருங்க. ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு அவருடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் இவர்களை தாங்கி பிடிக்கிறார்கள். தவறு. உண்மை என்ன என்பதை வெளியே வெளியே கொண்டு வர வேண்டும். அதுதான் எதிர்க்கட்சியுடைய கடமை. நேற்றைய தினம் முதலமைச்சர் சொல்றார், வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு குழப்பத்தை வெளியிட்டு வெளியேற்றுகிறார். நாங்கள் எல்லாம் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன் என்று. ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம், அதே போல செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்தார்கள். அப்பவும் இதுதான் சொன்னார், இப்பவும் இதைத்தான் சொல்றார். பிறகு இன்னொரு சம்பவம் நடந்தாலும் இதைத்தான் சொல்லுவார். ஏதோ நாங்கள் பயந்து வெளியே போயிட்டுமா? பயந்து வெளியே போகவில்லை. உண்மையிலேயே முதலமைச்சருக்கு தைரியம் இருந்தால் நேற்றைய தினம் நாங்கள் பிரச்சனை எழுப்புகின்ற பொழுது இதற்கு நான் பதில் சொல்கிறேன் என்று அப்பொழுதே எழுந்து பதில் சொல்லியிருந்தால் நாங்கள் ஏற்றிருப்போம். நாங்கள் என்ன கேட்கிறோம்? வேற என்ன கேட்டோம்? நடைபெற்ற சம்பவம் குறித்து விவாதிக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு உண்மை சம்பவம் தெரிய வேண்டும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்கு ஏன் தயங்குறாங்க? ஏன்னா ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் பல பேர் இடம்பெற்றிருப்பதாக தகவல். அதற்காக தள்ளி தள்ளி போட்டு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி இதை மறைக்க பார்க்கிறாங்க. இது உண்மை அல்ல. சட்டப்பேரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி மரபை கடைபிடித்தார்கள் என்பதை நாட்டு மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்த ஞாபகப்படுத்துகின்ற விதமாக இதை நான் காட்டுறேன். திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு இருபத்தி ஐந்து ஆண்டு கால ஒப்பந்தம் போட்டுட்டார். அதனால அப்படித்தான் அவர் பேச முடியும். நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. இன்றைக்கு ஒரு காங்கிரஸ் கட்சிங்கிற ஒரு தேசிய கட்சி, நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா அதுதான் எதிர்கட்சி தான், எதிர்கட்சி மாதிரி இருக்கிறாங்க. அவர் தான் இருபத்தஞ்சு வருஷம் ஒப்பந்தம் போட்டாங்களே, எப்படி பேச முடியும்? இருபத்தைந்து ஆண்டு காலம் நாங்கள் கூட்டணியில் தொடர்வோம். அப்ப இருபத்தஞ்சு ஆண்டு கூட்டணியில் தொடர்கின்ற பொழுது அப்ப என்ன பேசணும்? அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் பேச முடியும். இவர்களால் தன்னிச்சையாக பேச முடியாது. இன்றைக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம், இன்றைக்கு தேசிய கட்சி, மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை, இதை கவனமா எடுத்து என்ன நடந்தது, அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க துணிச்சலோடு பேசியிருந்தா உண்மையான எதிர்கட்சியை பார்ப்பாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை உண்டு. ஆனா அதையெல்லாம் இன்றைய காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்றத்தில் இருக்கின்ற துணைத் தலைவர் பேசல, காங்கிரஸ் தலைவர் பேசல. வருத்தமா இருக்குது. இத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆதிதிராவிட மக்கள், அவருக்காக தேசிய கட்சி கூட குரல் கொடுக்கல. கூட்டணி கட்சி தான் பாக்குறாங்க, அதிகாரத்தை தான் பாக்குறாங்களே ஒழிய மக்களுடைய பிரச்சனையை பார்க்கல. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தண்டனை வழங்குவார்கள். அதாவது அவருடைய கருத்தை பதிவிக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. எங்களை பேச விடல. நான் பேச முற்படுகின்ற பொழுது எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இது மக்களுடைய உயிர் பிரச்சனை. இன்னைக்கு தினந்தோறும் பல பேர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், சுமார் இருபத்தி எட்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய சார்பாக தெளிவுபடுத்த வேண்டும். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நான் கேள்வி கேட்டேன், எவ்வளவு பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறால் எவ்வளவு பேர் இறந்தார்கள், ஒவ்வொருடைய நிலைமை என்னன்னா முழுமையா வரல. ஏன்னா மக்கள் எதிர்பார்த்திருக்காங்க. ஏன்னா தினந்தோறும் இறப்பு செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், இன்னும் இருபத்தி எட்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதா சொல்றாங்க. ஆக ஒவ்வொரு நாளும் முக்கிய பிரச்சனையா இருக்கின்ற காரணத்தில் அரசாங்கத்தின் சார்பாக இன்றைக்கு சிகிச்சை பெறக்கூடிய நிலைமையை வெளியிடப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அவையிலே தெரிவித்து அரசாங்கத்தின் சார்பாக பதில் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் நான் கேட்டேன். ஆனா அவர் வந்து அனுமதி கொடுக்கிற மாதிரி சொல்லி பேசி அவருடைய கருத்து பதிவு பண்ணியிருக்கார். இதுதான் உண்மை. எங்களுக்கு அனுமதி மறுத்து விட்டார்.